அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகத்தில் கர்மகாரகன் என்றாலே சனி பகவான் தான். இந்த சனி பகவான் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ, எந்த பாவத்தை தனது மூன்று பார்வைகளாக எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவம் அந்த காரகத்துவம் சார்ந்த வகையில் தான் நம்மளுடைய இந்த பிறப்பின் சாராம்சமே அமர்ந்திருக்கும். பாவங்களில் அல்லாமல் அமையும் பொழுது பொதுவாக சனி பகவான் யோகங்களை தருவார். 1, 5, 9ஆம் இடங்களில், 8, 11ஆம் இடங்களில், திரிகோணாதிபதி ஆகி கேந்திர பாவங்களில் அமையும் பொழுது அந்த ஜாதகன் ஜாதகிக்கு வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றமும் அவங்களுடைய வாழ்க்கைக்கான நோக்கத்தை எளிதாக அடைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படுது. ஸ்தானங்கள் இருக்கும்போது நல்லது கெட்டதை தருவார். நமக்கு பொதுவாக அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்ச அனைவருக்கும் தெரியும். இடம் சொல்லக்கூடிய சயன சுக பாவமான 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வது நன்மை. எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த பாவம் சார்ந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு கர்மவினையும் கர்மவினை பாதிப்புகள் இருப்பு என்பது அந்த பாவங்களை பார்க்கிறாரோ அந்த பாவங்கள் வழியாக தான் நம்ம இந்த ஜென்மத்தில் நல்லதோ கெட்டதோ அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அந்த பாவங்கள் தான் சுட்டி காட்டும். 12ஆம் இடம் சொல்லக்கூடியது சயன அயன சுக பாவம் நம்ம சொல்லும் பொழுது அந்த பாவத்தில் சனி பகவான் சென்று அமரும் பொழுது அமையும் போது அது வந்து விரயஸ்தானம், சுப விரயம் ஏற்படாது, அசுப விரயம் ஏற்படும். 12ல் சனி இருந்துச்சுன்னா தாம்பத்திய வகையில் குறைபாடுகள், தாம்பத்திய வகையில் வந்து பிரச்சனைகள், வாழ்க்கையில் வந்துட்டு நிறையா கர்ம வினையோடு அவங்க வந்து சேர்த்து வைத்து பிறந்திருக்காங்க, அதை இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பாங்க என்பது போன்ற ஒரு பொதுவான பலன்கள் உண்டு. ஆனால் நிஜத்தில் சனி பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது பல ஜாதகங்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைகிறது. குறிப்பாக திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை அவங்களுக்கு அமோகமாக உள்ளது. இப்போ சனி 12ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு சொல்லும்போது இப்போ மேச லக்கணம், இந்த மேச லக்கணத்துக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல அமரும்போது அவர் 10 கூடிய ஒரு 12ஆம் இடத்துலையும் 11 கூடிய 12ஆம் இடமா நம்ம வந்து சொன்னாலும் சனி பகவானுக்கு, அதாவது மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அந்த சனி பகவான் சென்று மறைவு ஸ்தானத்தில் அமையல. லாபத்துக்கு லாபம் தான். இப்போ பொதுவாகவே விரய பாவத்தை எல்லாரும் பார்க்குறது வந்து விரயபாவம் என்பது வந்து நமக்கு விரயத்தை தரும், பிரச்சனையை தரும் என்பது வந்து நம்ம பேசும்பொழுது அந்த விரயபாவம் என்று சொல்ல தனபாவத்துக்கு லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு தனஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருவர் மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிறதோ, தான் சம்பாதித்த பணத்தை வைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதோ, தான் சம்பாதித்த பணத்தை வைத்து போதும் என்ற நிறைவோட மனநிறைவோட ஒரு மனிதன் வாழ்கிறான்னா அந்த ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல வந்து சுப கிரகங்களும் 12ஆம் இடம் வந்து வலிமை பெற்றிருந்தால் மட்டும்தான் நடக்கும். அது இல்லாமல் எவ்வளோதான் நம்ம சம்பாதித்தாலும் அந்த விஷயங்கள்லாம் நடப்பது இல்லை.
அப்படி சனி 12ஆம் இடத்துல போய் அமர்ந்திருந்து ரிஷப லக்னத்துக்கு 9க்கும் 10 கூடியவராக வந்து 12ஆம் இடத்து சனி பகவான் சொல்லும்போது அந்த இடத்துல சனி வந்து நீச்ச. சனி பகவானுடைய பார்வைகள் பரக்கூடிய இடங்கள் வந்து 2, 6, 9. 12ல் சனி இருந்தாலும் 2, 6, 9ஆம் இடங்கள் சனி பகவானுடைய பார்வை இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ரிஷப லக்னம் சனி நீச்சமாவார். ரிஷப லக்னத்தை சனி நீச்சமாக சொல்லும்போது சனியோடைய 10ஆம் பார்வை எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வந்து சனியோடைய 10ஆம் பார்வை அதுதான் நம்ம வாழ்க்கையோடைய முக்கியமான நிகழ்வுகளை சொல்லக்கூடியது. நம்ம எந்த சாராம்சத்தில் எந்த அடிப்படையில் எதை தாங்கி இந்த ஜென்மத்தில் வந்துட்டு ஒரு கவலையோடு எதுக்காக ஏங்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கும் என்று சொல்லக்கூடியது வந்து சனியோடைய 10ஆம் பார்வை. அது வந்து 9ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கும் பொழுது அந்த ரிஷப லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல அஸ்வின் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், சுக்கிரன், சூரியன். இதில் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் வந்து 6ஆம் இடம் 6ஆம் அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் இருக்கிறார். சூரியன் சுக ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். இந்த இடத்துல கேது நட்சத்திரத்தில் அமர்ந்து கேது ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்போடு ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் பாகசந்திரம் அமர்ந்துக்கா சொல்லும்போது சனி இருக்கும்பொழுது வாழ்க்கையில் இழப்புகள் ஏற்படுது. தந்தை மரணம் அடையுது, இல்லை ஜாதகன் பிறந்த பிறகு தர முடியாத வந்து கஷ்டங்களும் வேதனையும் உடல் ரீதியான பாதிப்புகள் அனைத்தும் 4ஆம் பாவத்துக்கு 6ஆம் இடமாகவும் அது வருகிறது, 9ஆம் இடம். அப்போ தாய்க்கு வந்து தீராத நோய், இந்த ஜாதகன் பிறந்த பிறகு தாய்க்கு தீராத நோய்கள் இதெல்லாம் ஏற்படுத்தினாலும் இந்த ஜாதகனுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவானா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகனுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதியில் வந்து மிக சிறந்த ராஜயோகத்தர்கள். அவங்க எதெல்லாம் சிறு வயதில் வந்து இழப்புகளும் பிரச்சனைகளும் அனுபவிச்சாங்களோ அந்த இழப்புகள் பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து 2, 6, 10ஆம் 2, 6, 9ஆம் இடங்களை ஆக்டிவேட் பண்ணுவார். தனமும் குடும்பமும் கூடிய செல்வ நிலையிலும் சொல்லக்கூடியதும், 6ஆம் இடம் நம்முடைய வேலையும் உடல் ஆரோக்கியத்தையும் சொல்லக்கூடிய விஷயமும், தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெறக்கூட சொல்லக்கூடியது 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடம் பலம் இல்லாமல் ஒரு ஜாதகனுக்கு தொழிலில் வந்து அந்த பாக்கியம், தாத்தா, மகன், பேரன் தொடர்ந்து அந்த ஒரு கைராசி சொல்லுவாங்க. ஒரு தொழிலில் ஒரு கைராசியான ஒரு அமைப்பில் ஒரு ஜாதகன் வாழ்ந்து வெற்றி பெறணும்னா அதுக்கு 6ஆம் இடம் வந்துட்டு பலம். 12ஆம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் பிற்பகுதியில் யோகத்தை தருகிறது. நிறைய ஜாதகங்களை பார்க்கும்பொழுது 12ஆம் இடத்துல வந்து மகர லக்னம், மகர லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் போய் அமர்ந்துட்டாரு. இந்த சனி பகவான் அமரும்போது தனஸ்தானத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கும்பொழுது திருமணத்துக்கு பிறகு அற்புதமான பாக்கியமான வாழ்க்கை, வரக்கூடிய கணவன் நல்ல வேலை, சம்பாத்தியம், அனைத்து விஷயங்களும் இந்த ஜாதக தசாபத்திக்கு பற்றி அவங்களுக்கு சாதகமாக சாதகமாக இல்லையோ திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை, ஏன்னா லக்னாதிபதியே 12ல் போய் அமர்ந்திருக்காரு. தனபாவத்துக்கு 11 அமர்ந்திருக்காரு. மிக சிறந்த யோகங்களை வந்து செய்யக்கூடிய அமைப்பு. இதே சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு 12ல் போய் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. 6க்கும் 7 கூடிய 12 சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த சனி 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பார். இந்த இடத்துல வந்து புதன் பகவான் வலிமை இழந்தோ, புதன் பகவான் வலிமை பிரச்சனையோடு இருக்கும்போது குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, பொருளாதார ரீதியாக வந்து நல்ல ஒரு நிலையடைகிறாங்க. புதன் பகவான் நல்ல வலுவான அமைப்பில் இருக்கும் பொழுது குடும்பத்தோடு சம்பாதிக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறாங்க. நன்றி, வணக்கம்.